காஃபி இல்ல டீ ஏதாவது சாப்பிடுங்களா சார் இல்ல இல்ல தேங்க்ஸ் பரவாயில்ல அப்பாவை இங்க சேர்க்கணும் ஓகே சார் சேர்த்துடலாம் இந்த முதியோரில் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இருக்கு இங்கே ஆல்ரெடி ஃபிஃப்டி மெம்பர்ஸ் பக்கம் இருக்காங்க ஒரு ஃபாதர் மெயின்டைன் பண்ணிட்டு வராரு ஓகே ஃபெசிலிட்டிஸ்லாம் எப்படி ஆ ரொம்ப நல்லா இருக்கும் சார் இது முதியோர் இல்லை மாதிரியே இருக்காது உங்க வீடு மாதிரி நீங்க ஃபீல் பண்ணலாம் ரூம்ஸை பொறுத்த வரைக்கும் ஏசி நான் ஏசி ரெண்டுமே இருக்கு மீல்ஸ் வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே இருக்கு ஸோ நீங்க எது ப்ரிஃபர் பண்றீங்களோ பண்ணிக்கலாம் ஓகே இப்போ ஃபார்ம் ஃபில் பண்ணிடலாமா ஷியோர் அப்பா பேரு சார் சுரேந்திரன் வயசு எழுபது அட்ரஸ் நைன் செந்தில் நகர் சாலி கிராமம் சென்னை நைன்டி த்ரீ ரூம்ல டிவி வச்சுக்கலாமா சார் என்னப்பா டிவி வேணுமா டிவி எல்லாம் வேணாப்பா நார்மலா பசங்க டிவி பாக்குறேன்னு பிடிக்கிறது இல்லை எனக்கு எதுக்குப்பா டிவி இல்லப்பா தனியா இருந்தா போர் அடிக்கும் இருந்துட்டு போட்டோம் டிவி இருக்கட்டும் ஓகே ஓகேங்களா ரூம் ஏசியா நான் ஏசியா என்ன டிஃபரன்ஸ் வரும் டாரிஃப்ல ஏசி வந்து 15000 சார் ஓகே நான் ஏசி வந்து 10000 ஆகும் சார் 5000 தான் டிஃபரன்ஸ்னா ஏசி ரூமே இருக்கட்டும் நோ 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 ஏசி வேணாம்ப்பா எதுக்கு ஏசி இல்ல வேணாம் இல்லப்பா வெயில் காலத்துல உங்களால தாங்க முடியாது இருக்கட்டும்ப்பா ஏசி ரூமே போட்டுருங்க ஓகே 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 சார் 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 வெஜ்ஜா நான் அப்பா வெஜிடேரியன் மாட்டார் இப்போ டாரிஃப் வந்து மந்த்லி டுவெண்ட்டி வருது செக் இல்லை பே பண்ணலாம் செக்கே ஃபைன் சார் சரி இருங்கப்பா காரில் போய் லக்கேஜ் எடுத்துட்டு வரேன் ஹலோ சொல்லுமா சேர்த்துட்டீங்களா ஆ சேர்த்துட்டேன் ஃபீஸ்லாம் கட்டியாச்சு லக்கேஜ் எடுக்க காருக்கு வந்திருக்கேன் அப்படியா எல்லா வசதியும் இருக்கா ஆ ஏசி டிவி வெஜ் மீல்ஸ் எல்லா வசதியும் இருக்கு ரொம்ப சந்தோஷம் அப்புறம் இந்த தீபாவளி பொங்கல் இதெல்லாம் வருவாரா ஏ தான் நினைக்கிறேன் இல்ல அவருக்கு அங்கேயே நிறைய फ्रेंड्स கிடைச்சிருவாங்க நம்ம வீட்ல வேற தீபாவளி பொங்கல் எல்லாத்துக்கும் ஸ்வீட்ஸ் வைப்போம் அவருக்கு வேற சுகர் நம்ம வீடு வேற ரொம்ப தூரம் எதுக்கு அவரை கஷ்டப்படுத்தணும்னு பாக்குறேன் சரி நான் பாத்துக்கிறேன் சரி டாக்டர் நம்பரை தந்துருங்க ஏதாச்சும் அவசரம்னா டாக்டருக்கே கால் பண்ண போன வை ஃபாதர் வந்துட்டாரு நான் அப்புறம் பேசுறேன் வணக்கம் சார் இவர்தான் என் பையன் காட் பிளஸ் யூ என்ன பண்றீங்க ஈவென்ட் மேனேஜர் ஃபாதர் ப்ரோக்ராம்ஸ் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கேன் நல்லா போயிட்டு இருக்கா நல்லா போயிட்டு இருக்கு இத வாங்கிக்கோங்க சார் இந்தாங்க ரிசிப்ட் ஓ தேங்க் யூ ஐயா ரூம் பாத்துறலாங்களா பாத்துலாமே கூட்டி போயிட்டு வாங்க ஆமா ஃபாதர் அப்பா நீங்க ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தீங்க அப்பா இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியுமா அப்பா ரொம்ப நாளாவே தெரியும் ஓ அப்படிங்களா முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இங்க இருந்து ஒரு அனாத பையனை தத்தெடுத்து போனாரு உங்க அப்பா உங்ககிட்ட சொல்ல வேணான்னு சொன்னார் இருந்தாலும் மனசு கேட்கல அதுதான் சொல்லிட்டேன் நீ ஒன்றும் கவலைப்படாத பத்திரமா போயிட்டு வா உங்கள் அப்பாவை நல்லபடியாக நாங்கள் பார்த்துக்குருவோம்